வணக்கம், நான் உங்கள் Uma பேசுகிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா? நான் புதுசாக அடிப்படை ஜோதிடம் கூட தெரியாது, ஆனால் எனக்கு ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பகுதியை நான் ஆரம்பிக்கிறேன். எப்படி அ ஆ இ ஈ கூட தெரியாது, ஆனால் நான் தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னா எப்படியோ அந்த மாதிரி. ஸோ அடிப்படையாக நம்ம ஒரு ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் என்னன்னு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். வரிசையாக படபட படபடன்னு அப்படியே பொரிஞ்சு தள்ளணும் 27 நட்சத்திரத்தையும், அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும். அந்த அளவுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். அதில் 9 கிரகங்களுக்கு 27 நட்சத்திரத்தையும் பிரித்து கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரத்தை பிரித்து கொடுத்துருப்போம். ஸோ எந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து எந்த கிரகத்துக்கு சொந்தம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப அடிப்படை. அது ராசி கட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் எது மேஷம் எது ரிஷபம் அப்படின்னு தெரியாது. நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாருமே ராசி பலன்கள் கேட்கக்கூடியவங்க தான் மெஜாரிட்டி பீப்புள். என்னோட ராசிக்கு என்ன அப்படின்னு பார்க்க போவாங்கன்றனால தெரியும். இருந்தாலும் வந்து சுத்தமாக தெரியாதவங்களா இருந்தால் அந்த ராசி கட்டத்தில் மேஷம்னா எந்த இடம், மீனம்னா எந்த இடம், மகரம்னா எந்த இடம், கன்னினா எந்த இடம் தெரியணும் இல்லை? அதுக்காக அதையும் அந்த வீடுகளுக்கு யார் அதிபதி அப்படிங்கிறதையும் பேசிக்காக இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அடிப்படை ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே ஒரு நோட்டு போடுங்க. இப்படியே இந்த வீடியோவை பாஸில் போட்டுட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு நோட்டு பெண்ணை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஆன் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் எழுதணும். எதுவுமே எழுதும் பொழுது தான் நல்லா உள்ளே போகும். கேட்கறது, பார்க்கறது, எழுதுறதுன்னு எல்லா விதமான இதுவும் சேரும் பொழுது அது நல்லாவே உள்ளே போகும். நம்ம முன்னோர்கள் எப்போவுமே எழுத எழுத தான் நிறைய உள்ளே போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்க போகிற அடிப்படை ஜோதிடம் மொத்த நட்சத்திரங்கள் 27. அது என்னென்ன, அது என்னென்ன கிரகங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் சொந்தமானது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்களையும் வரிசையாக படபடபடன்னு சொல்லணும். வந்து பாருங்க, நான் வந்து அதை 3 ரோவாக பிரிச்சிருக்கேன். இதில் 9, இதில் 9, இதில் 9ன்னு பிரிச்சிருக்கேன். ஏன்னா அதான் எந்த கிரகங்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் சொந்தம்னு சொல்றதுக்காக, புரிய வைக்கிறதுக்காக அப்படி பிரித்து எழுதியிருக்கேன். ஆனால் வரிசை என்னமோ இப்படி தான், 1 2 இப்படி, அப்புறம் இது, அப்புறம் இதுன்னு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 27 நட்சத்திரம். அதை 9 9 3 ரூபா எழுதியிருக்கேன். வரிசையாக தான் எழுதியிருக்கேன். இது 1வது நட்சத்திரம், இது 9, இது 10வது நட்சத்திரம், இது 18, இது 19வது நட்சத்திரம், இது 27வது நட்சத்திரம், இப்படி எழுதியிருக்கேன். ஆனால் இதை வந்து ஒரு கிரகத்தோட எந்த கிரகத்துக்கு இந்த நட்சத்திரங்கள் சொந்தம்னு தெரிவிக்கிறதுக்காக இந்த 3 ரூபா நான் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதை வந்து வேகமாக சொல்லணும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு அப்படியே படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளுற அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக மெமரைஸ் பண்ணணும் நீங்கள் அடுத்த வாரத்துக்குள்ள. சரியா? இப்போ இந்த வரிசையில நான் எழுதினது எதை புரிய வைக்கிறதுக்குன்னா, இப்போ பாருங்க, இந்த ரோக்கு அப்புறம் இப்படி வருது இல்லையா? ஆனா இந்த மூணும் சேர்ந்து ஒரு கேதுவோட நட்சத்திரமா மாறுது. அதை புரிய வைக்கிறதுக்கு இப்படி எழுதினேன். இப்போ பாருங்க, அஸ்வினி, மகம், மூலம் இது மூணும் கேதுவோட நட்சத்திரங்கள். பரணி, பூரம், பூராடம் இது மூணும் சுக்கிரனோட நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனோட நட்சத்திரங்கள். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரனோட நட்சத்திரங்கள். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகு பகவானோட நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குரு பகவானோட நட்சத்திரங்கள். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனி பகவானோட நட்சத்திரங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் பகவானோட நட்சத்திரங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வருஷப்படியும் மெமரைஸ் பண்ண முடியும். காலம் ரோப்படி பார்க்கும்போது என்ன கிரக அந்த நட்சத்திரங்கள்லாம் எந்த கிரகத்துக்கு சொந்தமானதுன்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுதா? மொத்தம் 27 நட்சத்திரம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27. அதையே 9 9 எழுதும்போது அதோட கிரகமும் கூட கிடச்சி போயிடும் நம்மளுக்கு. இப்போ அப்படியே கண்ணை மூடி நான் அஸ்வினி மகம் மூலம்னா யாரோடது அப்படின்னு கேட்டால் கேதுன்னு சொல்லணும். மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் யாரோடதுன்னா கண்ணை மூடின்னு செவ்வான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அதை உள்ள இறக்கிக்கணும். இதெல்லாம் ரொம்ப பேசிக். அடுத்த வாரத்துக்குள்ளே இதை நீங்கள் ஸ்ட்ராங்காக உள்ள இறக்கிக்க போறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் நல்லாவே வந்துடுவீங்க. அஸ்ட்ராலஜியை நல்லாவே ஸ்ட்ராங்காக அடிப்படையை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு போயிடலாம் நம்ம. சரியா? ஸோ இது பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இப்போ ராசிகள். ராசிகள் மொத்தம் எத்தனை இருக்கு? 12 இருக்கு. இதுதான் ஆரம்பம். காலபுருஷ தத்துவப்படி இதான் முதல் ராசி, இது ரெண்டாவது, இது 12வதா வரும். காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற பேசிஸ்ல முதல் ராசியா மேஷம் வருது. ஸோ எல்லாரும் என்ன சொல்லுவோம்? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதான் ராசிகளோட காலபுருஷ தத்துவப்படி இதான் வரிசை. இது ஒன்னாவதுன்னா இது 12வதா வரும். ராசி பலன் பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், இதுதான் என் ராசி, இதுதான் என் ராசின்னு சொல்லிப்பாங்க. ஸோ ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு உள்ள போகிறதுக்காக இதை நீங்கள் ஸ்ட்ராங்காக எழுதி நிறைய தடவை எழுதி பாருங்க. ஒரு 2 பேஜ் எடுத்துக்கோங்க. ஒரு பேஜில் 2 தரம், இன்னொரு பேஜில் 2 தரம்னு எழுதி பாருங்க. முதல்ல 2 தரம் பார்த்து எழுதுங்க, அடுத்த பேஜில் 2 தரம் பார்க்காம எழுதுங்க, கரெக்டாக வருதான்னு பாருங்க. சரியா? இதை இந்த 12 ராசிகளையும் நம்மளோட இந்த சிஸ்டம், இது வந்து நார்த் இந்தியா இல்லை சவுத் இந்தியாவில தான் இப்படி ஸ்கொயரில் எழுதுவோம். நார்த் இந்தியாவில் இதையே ரவுண்டில் எழுதுவாங்க. நம்ம இப்போ வந்து சவுத் இந்தியன், நான் தமிழில் தானே சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ தமிழில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்கன்னா நீங்கள் சவுத் இந்தியன் தான். ஸோ உங்களுக்கு அந்த மெத்தடில் ஸ்கொயரில் போட்டு காமிச்சிருக்கேன். நம்ம எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்தது கிரகங்கள் மொத்தம் 9. இங்கே பாருங்க. இப்போ மேஷம் விருச்சிகம் ரெண்டுத்துக்கும் செவ்வாய் அதிபதி, ரெண்டு இடத்துலையும் செவ்வாய் எழுதியிருக்கேன். ரிஷபம் துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன், மிதுனம் கன்னிக்கு அதிபதி புதன், மீனம் தனுசுக்கு அதிபதி குரு, கும்பம் மகரத்துக்கு அதிபதி சனி பகவான், கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான், ரெண்டு ஆதிபத்தியம் கிடையாது. இதே புதனுக்கு வந்து இங்கேயும் இங்கேயும் ரெண்டு ஆதிபத்தியம், சுக்கிரனுக்கு இங்கேயும் இங்கேயும் ரெண்டு ஆதிபத்தியம், செவ்வாய்க்கு இங்கே ஒன்று இங்கே ஒன்று, குருவுக்கு இங்கே ஒன்று இங்கே ஒன்று, சனி பகவானுக்கு இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஆனால் சந்திரனுக்கு இது ஒரு வீடு தான், சூரியனுக்கு இது ஒரு வீடு தான். அம்மா அப்பா ஒருத்தர் தானே இருக்க முடியும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சுதா? அடுத்த வாரம் ஸ்ட்ராங் பண்ணி வைங்க. மீண்டும் சந்திப்போம்.